Hello friends, welcome back to Sahana kitchen. இன்றைக்கி சஹானா கிச்சனில் நம் உடலுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஆட்டுக்குடல் வந்து எடுத்துட்டு சுடு தண்ணீர் வந்து காய வச்சு அந்த ஆட்டுக்குடல் வாஷ் பண்ணுறதுக்கு உள்ளே ஊற்றிருங்க. அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி ஸ்மெல் வராத அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க ரொம்ப க்ளீனாக. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி கரகரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலந்தழை ஆட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்ச குடலையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச விழுதையும் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம குடலில் வந்து ஏற்படக்கூடிய புற்றுநோய் எல்லாமே வந்து தடுக்கும், செரிமான பிரச்சனைகளிலிருந்து நம்மளை வந்து விடுவிக்கும். ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லோரும் வந்து இதை எடுத்துக்கும் போது ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைகளுக்கும் வந்து இதனோட குடல் வேக வச்ச தண்ணியை வந்து அடிக்கடி கொடுத்துட்டு வந்தோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு கடாயில் வந்து ஆயில் விட்டுட்டு கடுகை ஆட் பண்ணி கடுகு பொரிஞ்சவுடன் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் வேக வச்ச குடலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா, வரமிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா தண்ணி குடல் தண்ணி சுண்டும் வரை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ரத்தம் வந்து இருக்குல்லங்க, அதை வந்து நீங்கள் பொடிச்சு விட்டுக்கலாம். நல்லா பொடிச்சு விட்டு நல்லா அந்த ரத்தத்தில் வந்து தண்ணி வரும், அதனால் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரத்தத்தை இப்போ பொடி பொடியாக ஆட் பண்ணினதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டு நம்ம துருவி வச்ச தேங்காய் பூவை வந்து ஆட் பண்ணி நம்ம சூடாக வந்து பரிமாறலாம். இது வந்து குழந்தைகளுக்கும் வந்து இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டு வரலாம். நாமளும் சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். சஹானா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.